இந்திய வானிலை ஆய்வு மையம் எந்த ஆண்டு தொடங்கியது? விடை பதினைந்து ஜனவரி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து. இந்தியாவில் ஐந்தாவது அமெரிக்க துணை தூதரகம் எங்கு தொடங்கப்பட்டது? விடை பெங்களூரு. கால்நடை தடுப்பூசி கண்டுபிடிப்பு பற்றிய அறிவியல் மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை ஐதராபாத். இருபத்தைந்தாவது மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை பெங்களூரு. உலக எதிர்கால திறன் குறியீட்டில் இந்தியாவின் இடம் என்ன? விடை இருபத்தைந்தாவது இடம்.